பவன்யா, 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 என்ன பண்ணிட்டு இருக்கிற? எங்கடி இருக்கிற? வீட்டுக்கு இன்னைக்கு மொத மொத வந்திருக்கிறோம். பால் காய்ச்சலானா ரெடி ஆக சொன்னால் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியலையே. பவன்யா, எங்கடி இருக்க? பவன்யா குட்டி, எங்கடி இருக்கம்மா? அம்மா இங்கே தாம்மா இருக்கிறேன், ஏன் கத்திக்கிட்டே இருக்கீங்க? ரெடி ஆயிட்டியா? ஆயிட்டம்மா, ரெடி ஆயிட்டம்மா. சரி சரி, உங்கள் அத்தை உங்கள் சித்திலாம் வந்துட்டாங்களா இல்லையா? இல்லைம்மா, இன்னும் அவங்க வரவே இல்லையே. சரி சரி, அதுக்குள்ளே நம்ம பால் காய்ச்சறதுக்கு பால் சர்க்கரை எல்லாம் எடுத்து வைப்போம். சரிம்மா. எடுத்து வச்சியே கீழே எல்லாம் சதறி கிடக்குது. அதை கூட்டலான்ற எண்ணம்லாம் வர்றதில்லை. ஒவ்வொரு வேலையும் நானே செஞ்சிட்ருக்கணும் அந்த வீட்டில். இதோம்மா நான் பெருக்கி விட்டுறேன், அதிக சும்மா கத்திக்கிட்டே இருக்காதீங்க. அப்பா, எப்போ பார்த்தாலும் அம்மா நம்மளுக்கு ஏதோ வேலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் சும்மாவே விடக்கூடாது. இப்போ கூட்டிகிட்டே இருந்தால் என் மேக்கப்லாம் கலைஞ்சிராதா? மேக்கப் கலைஞ்சிட்டா மறுபடியும் யார் தான் போடுவாங்களோ தெரியல. சும்மாவே எல்லா வேலையும் நானே செய்யணுமா? ஒரு வழியாக அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். பால் காய்ச்சிட்டுப்பாங்களா? நம்ம வேறு லேட்டாக வந்த மாதிரியே தெரியுது. போய் பார்க்கலாம், அக்கா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். அக்கா, அக்கா, ரோஜாக்கா, ரோஜாக்கா, ஆமாம் ரோஜாக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் திவ்யா. நேற்றே வர சொன்ன ஆள் வரவே இல்லை. இன்னைக்கு பாரு ஜாலியாக வந்திருக்கேன். நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டேன் ரோஜக்கா. இல்லை ரோஜக்கா, நான் சாப்பிட்டேன் திவ்யா. மாமாவை கடைக்கு அனுப்புனா ஆள் இன்னும் வரவே இல்லை. இப்போ எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடணும்ல, டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஆள் வரவே இல்லை. எங்கள் நாத்தனா கண்மணியும் இன்னும் ஆள் வரவே இல்லை. வந்து அதனால் டக்குன்னு சாமி கும்பிட்டு சாப்பாடு வேலையெல்லாம் ஆரம்பிக்க முடியும். ஆமாக்கா, ஆரம்பிக்க முடியும். என்ன பண்ணிகிட்ருப்பாரு? ஃபோன் பண்ணி பாருங்கக்கா. ஹலோ
ஹலோ, சொல்லுமா.
டைம் ஆகிட்டுருக்குங்க. சீக்கிரம் வந்தால் தானே பால் காய்ச்சறதுக்கு. சீக்கிரமாக பால் வாங்கிட்டு சீக்கிரமாக வாங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் பால் இருக்குது, இருந்தாலும் ஒரு பேக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வாங்க. எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்கணும்ல, பால் எல்லோரும் குடிக்க மாட்டாங்க.
தோ தோ சீக்கிரம் வந்துடுறேன், வெயிட் பண்ணு.
சீக்கிரமாக வாங்க. எப்போ போனாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இப்படியே தான் இழுத்துக்கிட்டே இருக்கிறது. நீங்கள் வரத்துக்குள்ளே சாப்பாடு செஞ்சு முடிச்சிடலாம் போல இருக்கே.
கம்முன்னு தான் ஈரா, வந்து தொலைகிறான்.
அக்கா மாமா என்னக்கா சொன்னாங்க? அவரா? அவர் வரேன்னு தான் சொல்கிறாரு. ஃபோன் பண்ணால் நம்மளுக்கு வந்து அவன் பைத்தியக்காரர் மாதிரி நினைக்கிறது. சீக்கிரமாக உங்கள் மாமாவை பால் வாங்கிட்டு வர சொன்னேன். இருக்கிறது பத்தாது, ஃப்ரிட்ஜில் இருக்கிறது. வரவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும் தானே வாங்கிட்டு வர சொல்கிறேன். பைத்தியக்காரி அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது. எதுக்கு தான் இந்த ஆளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ தெரில. அக்கா விடுங்க, எதுக்கெலாம் போயிட்டு எதுக்கு சண்டை போட்டுட்ருக்கீங்க? குழந்தையே பிறந்து அந்த அவளே பெரிய லைட்டா, இன்னும் மாமாவுக்கு உங்களுக்கும் சண்டையே தானா? அந்த என்னத்துக்கு சொல்கிற திவ்யா, போ. சரிக்கா வாங்க, நம்ம மற்ற வேலையை ஆரம்பிப்போம். அவங்க வரும்போது வரட்டும். சரிடா வாடா போய் பார்க்கலாம். பவனியா பவனியா இங்கே நின்றுட்டு என்ன பண்ணின்னு இருக்கிற? ஃப்ரிட்ஜில் பால் இருக்குது, எடுத்துன்னு எடுத்துட்டு வா, நான் போயிட்டு பால் காய்ச்சுறேன். உங்கள் சித்தி வந்துட்டாங்க, போய் அவங்க கூட பேசிட்டு இரு, சரியா? ம் சரிம்மா. இந்த பாலை கூட எங்கள் அம்மா எடுக்க மாட்டாங்களாம் பாரேன், நான் தான் எடுக்கணுமா இந்த ஃப்ரிட்ஜில். ஃப்ரிட்ஜு எட்டவே எட்டாது, கைப்பிடி எட்டே தான் பிடிக்கணும். இதோ இங்கே இருக்க அடியில் எடுத்துடலாம். அம்மா இந்தாங்க பால், வந்து வாங்கிட்டு போங்க. குண்டா சைஸ் அண்டா சைஸ் கொடுத்தா நான் எப்படி தூக்குறது? இந்தாங்கம்மா பிடிங்க இந்த பாலை, என்னை விட ரொம்ப பெருசாக இருக்குது. அப்பப்பப்பா, ஒரு வேலை வைக்கிறதுக்கெல்லாம் இந்த பவனியா கிட்ட. சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கணும், படிக்கவும் கூடாது, ஸ்கூலுக்கும் போகக்கூடாது, அப்படிதானே அவனோட எய்ம் எல்லாம். அப்பா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, போங்கம்மா. உங்களுக்கு என்ன? சரி சரி அழுவாத, பால் காய்ச்ச நேரம் பார்த்து அழுந்துட்டு இருக்காத, எடுத்துட்டு வா. இல்லைம்மா இல்லை புடிங்கம்மா, என்னால் தூக்க முடியல. சரி கொடு. வந்துட்டாங்க, அவங்க கூட எதனா போய் பேசிட்டு விளையாடிட்டு இருப்போம். சித்தி சித்தி திவ்யா சித்தி வாடா. பவனியா குட்டி நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் சித்தி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்டா பக்குட்டி பவ்யா குட்டி. சித்தி அம்மா வேலை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சித்தி, திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க சித்தி. சரி விட்டுற, அம்மா எப்பயுமே அப்படி தானே, ஏதோ ஒரு வேளை அம்மா கூட சேர்ந்து செய்ய என்ன. சரி சித்தி. பவனியா வரும்போது மறந்துட்டேன்டா, உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். நான் அப்புறமா உனக்கு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ம் சரி சித்தி, நீங்கள் சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும். அப்புறமா எனக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. ம் சரிடா.
சித்தி, நீ நீங்களும் நானும் ஒரே colour dress, same page, give me munch. அட ஆமாம்ல, ஆமாம் சித்தி. அப்புறமா கடைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே, அப்போ எனக்கு ரெண்டு மஞ்சுக்கு பதிலாக பத்து மஞ்சு வாங்கி தரணும். சரிடா. சித்தி, அப்பா பால் வாங்க போனாங்க, இன்னுமே வரல சித்தி. பாருங்க, வந்தோடனே அம்மாவுக்கு அப்பாவுக்கு சண்டை வரும். சண்டை வந்தால் உனக்கு ஒரே ஜாலியா? இல்லை சித்தி, அவங்க எப்பயுமே இப்படி தான். சரி, எப்படி இருக்க? அப்புறம் ஸ்கூல்லாம் எப்படி போகுது? நல்லா படிக்கிறியா இல்லையா? நல்லா படிக்கிறியா இல்லையாம்மா? படிக்கிறேன் சித்தி. நான் சித்தி இப்போ நான் வந்து தேர்டு முடிச்சுட்டு ஃபோர்த்து போகிறேன் சித்தி நான். அப்படியா? வெரி குட் வெரி குட், நல்லா படிக்கணும்னு. சரி சித்தி. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க பவனியா? சித்தி, அம்மா பால் காய்ச்சறதுக்கு பால் எடுத்து தர சொன்னாங்க. பால் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பால் காய்ச்சி நமக்கெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்னும் அத்தை வரவே இல்லை சித்தி, டைம் வேற ஆகுது. அவங்க வந்துடுவாங்க, அதுக்குள்ளே நம்ம பால் காய்ச்சிலாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். சரி சித்தி. பால் காய்ச்சிடுவோம், அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்காரரும் நாத்தனாவும் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே காய்ச்சிட்டு இருப்போம். பால் ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு சர்க்கரையெல்லாம் போட்டு ஏலக்காய்லாம் போட்டு கொடுத்தா கூட குடிக்காதவங்க கூட குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிருவோம். கடவுளே, இந்த வீட்டுக்கு வந்த நேரம் எங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையணும். மொத முறையாக இந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சிரும். எங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதே நடக்கணும் கடவுளே. வாமா திவ்யா, ஏன் அங்கேருந்து வந்துட்டேன்? அக்கா, நீங்கள் ஒன்றே பால் காய்ச்சிட்டு இருக்கீங்களா, அதனால தான்க்கா நானும் வந்துட்டேன். சரிம்மா சரிம்மா, சாமி கும்பிட்டுக்கோங்க. ம் சரிங்கக்கா. கட இந்த வீட்டுக்கு எங்கள் அக்காவும் எங்கள் மாமாவும் வந்திருக்காங்க. மொத முறையாக அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்ச போகிறாங்க. இந்த வந்த நேரம் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் எங்கள் மாமா வீட்டு குழந்தை பவனியாவுக்கும் எல்லாமே நல்லதாகவே அமையணும் கடவுளே, எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். ஒரு வழியாக பால் பொங்கியாச்சு. அப்பா ஒரு வழியாக பால் பொங்கி வந்துடுச்சுப்பா. எல்லாருக்கும் பால் கொண்டு போய் கொடுப்போம். அப்படியே கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டு கொடுக்கலாம், அப்படியே அப்போ தான் எல்லோரும் குடிப்பாங்க. ஆமாக்கா, அப்படியே பண்ணுங்க. ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டால் தான் பால் வந்து குடிக்க வாசமாக இருக்கும். ரெண்டு மட்டும் போடுவோம்.
கொஞ்சமாக சர்க்கரையும் போட்டுக்கலாம்.
என்னம்மா
ரோஜா, பால் காய்ச்சிட்டிங்க போல. ஆமாம் ஆமாம், நீங்கள் வர வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கணுமா? டைம் ஆகிட்டே இருக்குது. எவ்வளோ நேரத்துக்கு அனுப்பி நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கீங்க? வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா அதையாவது? அவ்வளோதாங்க, பால் காய்ச்சியாச்சு. எங்கே உங்கள் தங்கச்சி வரேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆள் வரவே இல்லை.
அவ்வளோதாம்மா வந்துருவா கண்மணி. அவ்வளோதான், அவளுக்கு படிப்பெல்லாம் முடிஞ்சது. அடுத்தது இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கையோட அவளுக்கு கல்யாணத்தையும் நம்ம முடிச்சிருவோம், காலாகாலத்தை முடிச்சு வைக்கலாம்.
அட, உங்கள் தங்கச்சிக்குன்னு முன்னாடி மாப்பிள்ளை பார்க்க பார்க்குறீங்க. என் தங்கச்சி ஒருத்தி இருக்கான்றதே மறந்துட்டீங்க, அப்படி தானே?
அப்படி இல்லைம்மா, நான் உன் தங்கச்சிக்கிட்ட கேட்டேன், அவங்க வந்து இன்னும் படிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் என் தங்கச்சிக்கு இப்போ கையோட முடிச்சிட்டோம்னா அப்புறமா உன்னோட தங்கச்சி திவ்யாவுக்கு நம்ம மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடலாமல்ல.
சரிங்க சரிங்க, ஓகே. என்ன இன்னும் வரலையா?
அவ்வளோதாம்மா, தோ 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 வந்துட்டா வந்துட்டா இரு.
நம்ம வந்துட்டோம், யாரையுமே வீட்டில் காணும் போலையே. தோ பவனியா உட்காந்துட்டு இருக்கா, அவகிட்ட போய் பேசுவோம். பவனியா, பவனியா. ம் அத்தை நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பவனியா, நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அத்தை. எங்க பவனியா அம்மா அப்பா யாரையும் காணோம்? அத்தை அவங்க எல்லாமே பால் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன எவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க அத்தை? லேட் ஆயிடுச்சுடா வரத்துக்கு. நான் அப்போவே அப்பாவுக்கு கால் பண்ணி சொன்னேன்ல. சரிங்க அத்தை, அதுக்கு என்ன பரவாயில்லை, போங்க, உள்ளதான் இருக்காங்க. சமையற்கட்டில் பாருங்க, இருப்பாங்க. பவன்யா வளர்ந்துட்ட இல்லை? அத்தை நான் இப்போ தேர்டு முடிச்சுட்டு ஃபோர்த்து போக போகிறேன். நான் இன்னும் வளராமையே இருப்பேனா? நீங்கள் தான் வரதே இல்லை. சாரிடா பவன்யா குட்டி, இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அவ்வளோதான், என்னோட படிப்பு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஐ ஜாலி, எனக்கு விளையாடுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்களே. அண்ணா அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வாமா பவன்யா, நல்லா இருக்கியா? என்ன இவ்வளோ லேட்டாக வந்திருக்க? நான் சீக்கிரமாக தானே வர சொன்னேன் உன்னைய.
அண்ணா நான் முடிச்சிட்டேன்ல படிப்பெல்லாம், ஆனால் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு வரத்துக்கு லேட் ஆகிடுச்சுண்ணா, சாரி.
சரிம்மா சரிம்மா, பால் காய்ச்சி முடிச்சிட்டோம், சாமிக்கிட்ட தான் வச்சுருக்கோம். அது வந்து சாமிக்கிட்ட கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் நம்ம சாப்பிடுவோம். அப்புறமா டிஃபன் செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுவும் அப்புறமா சாப்பிட்லாம். என்ன காலையில்.
சரிங்க அண்ணா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா, உங்கள் அண்ணி இருக்காங்க, உங்கள் அண்ணிக்கிட்ட போய் பேசு.
அண்ணி அண்ணி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கண்மணி, நீ நல்லா இருக்கியா? அண்ணி சாரி அண்ணி, லேட் ஆயிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கு என்ன கண்மணி, பரவாயில்ல. அண்ணி, உங்கள் தங்கச்சி வரலையா? வந்துட்டாம்மா, வந்துட்டா, இரு கூப்பிட்றேன். திவ்யா, நல்லா இருக்கியா திவ்யா? ம் நல்லா இருக்கேன். இவ்வளோ மேக்கப் போட வந்திருக்கிறா ஆட்டிக்கிட்டு. திவ்யா, உன்னை தான் கேட்குறேன், நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் கண்மணி, நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் திவ்யா. அப்புறம் ப படிப்பெல்லாம் முடிஞ்சுதா இல்லையா? முடியலனா மட்டும் என்ன பண்ண போகிற? உன்னை தான் கேட்குறேன், என்ன யோசிச்சுட்டே இருக்க? ஆஹா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன், இன்னும் முடிக்கல. முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வேறு ஏதாவது படிக்கலான்னு இருக்கேன். ஓகே ஓகே, லேட் ஆயிடுச்சு வரத்துக்கு, அதனால தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஓகே, பால் காய்ச்சிச்சு. சரி வாங்க சாமி கும்பிட்டு நம்ம பால் வந்து காய்ச்சினது எல்லாரும் ஷேர் பண்ணி குடிப்போம். நீ வந்தால் தான் குடிக்கணுமா என்ன? நீ வரலனாலும் நாங்கள் குடிப்போம்டி. என்ன திவ்யா, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன் உன் மனசுக்குள்ளே ஏதோ யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஒருவேளை நான் வந்தது உனக்கு பிடிக்கலையோ? ஆஹா, அப்படிலாம் இல்லை, சும்மா தான். இல்லை எனக்கு எக்ஸாமு, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், படிக்கவே இல்லை, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஓகேவா? தப்பெல்லாம் எதுவும் எடுத்துக்காத. அப்படிலாம் இல்லை. ஓகே ஓகே, சரி வாங்க சாமி கும்பிடுவோம்.
எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடுவோம்.
சேர்ந்து சாமி கும்பிடுவோம்.
கடவுளே, இந்த வீட்டுக்கு வந்த நேரம் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் கடவுளே.
நல்லதாவே நடக்கணும்.
விநாயகா, செல்வம் வளமும் குழந்தைங்களோட என் பிள்ளைங்களோட எல்லாரும் நான் நல்லா எல்லாமே நல்லதாக நடக்கணும்.
எல்லாமே நல்லதா தான் நடக்கணும்.
ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, ஓம் கணபதி போற்றி, ஓம் கருணை போற்றி, ஐந்து முகத்தவனே போற்றி போற்றி போற்றி. ஓம் விநாயகா, ஓம் விநாயகா, ஓம் விநாயகா.
சாமி கடவுளே, எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்த நேரம் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்.
இந்த பாலை எடுத்து குடுமா ஏம்மா ரோஜா, எல்லாரும் குடிக்கட்டும்.
சரிங்க கண்மணி, இந்தாம்மா எடுத்துக்கோ. பவனியா குட்டி, நீ எடுத்துக்கோ. திவ்யா, நீயும் வந்து எடுத்துக்கோ. வாங்கம்மா. தோ தோ வரேன்.
தோ தோ வரோம்.
ஆ, அக்கா போட்ட ஏலக்காய் பால் சூப்பராக இருக்குது. ஒரு வழியாக வீடு பால் காய்ச்சி முடிச்சாச்சு. அடுத்தது டிஃபன் ரெடி பண்ணுவாங்க. பசிக்கிறது வேற. ஐ அம்மா, அது பால் காய்ச்சினது நல்லா இருக்குல்ல? ஏலக்காய் போட்டதால சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, வாசமாகவும் இருக்குது. ம் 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 அண்ணி போட்ட பால் நல்லா இருக்குல்ல? என்ன குடிக்கணும் போல இருக்கு.
இப்போ ஒரு வழியா எல்லா பாலும் குடிச்சிட்டோம்.
ரோஜா, என்னோட தங்கச்சிக்கு இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வரேன்னு சொன்னாங்க இருந்தல்ல, கண்டிப்பாக இன்னைக்கு வந்துருவாங்கம்மா. டிஃபனாச்சும் ரெடி பண்ணுங்க, வரவங்க வெறும் வயித்தோட போக முடியாது, சாப்பிட்டாவது போகட்டும்.
ம் சரிங்க, நான் ரெடி பண்ணிடுறேன். கண்மணி, கண்மணி எங்கே இருக்க? அண்ணி சொல்லுங்க அண்ணி, என்ன வேணும்? கண்மணி, உனக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கம்மா, மாப்பிள்ளை வீட்டார் வராங்க. ஆம், இதே ட்ரெஸ்லேயே அழகாக இருக்க, அதனால் இப்படி இரு, அவங்க வரும்போது சொல்கிறேன். அதுக்கப்புறமா உள்ளே ஏறு, பெட்ரூம்லேயே ஏறு, வெளியே எங்கேயும் வராத என்ன? ம் சரிங்க அண்ணி, ஓகே. ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம் அண்ணி. உங்கள் அண்ணா தாம்மா அவசரப்படுறாங்க. என் தங்கச்சியும் ஒருத்தி இருக்கா இல்லை, ரெண்டுக்கும் நான் தான் பார்க்கணும். உனக்கும் அப்பா அம்மா இல்லை, அதனால எனக்கும் அப்பா அம்மா இல்லை, அதனால் என் தங்கச்சிக்கு யார் இருக்கா? நான். உனக்கு உங்கள் அண்ணா இருக்காங்க. அதனால் என் காலாகாலத்துக்கு நாங்கள் தானே பண்ணி ஆகணும். ஓகே அண்ணி, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். சரி, நான் சம்மதிக்கிறேன். ஓகே கண்மணி, சரி நான் போயிட்டு அடுத்த வேலையை பார்க்குறேன். டிஃபன் ரெடி பண்ணணும், ஓகேவா?